அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன் செல்ல பிள்ளைங்களா. நேற்று வந்து நம்ம மலேசியா 11ஆம் தேதி வந்து எனக்கு அவார்டு இருக்குன்றதுக்காக பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனுக்காக நேற்று சென்னைக்கு போயிருந்தோம். அது போனது மட்டும் இல்லாமல் எனக்கு அதுக்கு முன்னாடி அவார்டு வாங்குறதுக்கு முன்னாடியே நம்ம கேப்டன் ஐயாவுடைய சமாதிக்கு போயிட்டு அவருடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு எனக்கு ஆசை செல்ல பிள்ளைங்களா. இப்போ என்ன விஷயம்னாக்கா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு வீடியோவில் அவர் வந்துட்டு நான் நேரில் பார்த்தது கிடையாது, அவரோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கினதும் கிடையாது. படம் நடிச்சிருக்கிறாரு, திரைப்பட நடிகர். அதெல்லாம் தாண்டி அவருடைய படங்கள் வந்து ஆரம்பத்திலேருந்தே எல்லா படமே பார்க்குவோம் நான். ஏன்னா அவர் நடித்த படங்கள் வந்து கருத்துள்ள படமாக தான் அவர் எடுக்குவார். எத்தனையோ நடிகர்லாம் படம் எடுக்கிறாங்க. ஆனால் நம்ம கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள் மட்டும் எடுக்கக்கூடிய படங்கள் எல்லாமே மக்கள் சார்ந்த ஒரு படமாக தான் இருக்கும். ஏழை மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய படங்களாக தான் இருக்கும். அதாவது படத்தில் நடிக்க தெரிஞ்ச நம்ம ஐயாவுக்கு வாழ்க்கையில் நடிக்க தெரியலன்னு தான் சொல்ல முடியும். நடிக்க தெரியாதனால தான் ஒரு வாட்டி கூட நம்ம ஐயாவை ஜெயிச்சு உக்காந்து அந்த அழகு பார்க்கும் நம்ம யாருமே நினைக்க கிடையாது. எதுவுமே அவர் பார்க்காத ஒரு விஷயம் அவரை நான் புரிஞ்சுக்கிட்டு அவரை ஒவ்வொன்றும் நான் விரும்பி நான் பார்த்ததே இப்போ அவர் இறப்புக்கு பின்னாடி தான். அவர் மேலே அளவு கடந்த மரியாதை பாசங்கள் எல்லாம் வரக்கூடிய காரணமே சமூக வலைத்தளங்களில் மக்கள் மனசில் இடம் பிடிச்ச ஒரு மா மனிதர், ஒரு உன்னதமான மனிதர், ஒரு உயர்ந்த மனிதர் தான் நம்ம சொல்ல முடியும். அப்போ இந்த 4 நாள் எந்த அளவுக்கு அவர் ஒரு உண்மையான மனிதர்னு இருந்தாக்கா, நான் உருவாக்குன அந்த சன்னிதானத்தில் என் சாமிக்கு சரிசமமாக இன்னொரு சாமியை நான் வச்சு வழிபடுனா அது நம்ம கேப்டன் ஐயாவுடைய ஃபோட்டோ மட்டும்தான் செல்ல பிள்ளைங்களா. இப்போ என்ன விஷயம்னாக்கா, சரி நேற்று நல்லபடியாக நான் நினச்சிட்டே போனேன், ஐயா உங்கள் சமாதியை பார்க்க நான் வரேன், உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு வேணும். அதாவது நான் ஆஃபீஸ் ரூமில் ஃபோட்டோ வச்சுருக்கேன் அவருடையது. அப்போ அவர்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு வரேன் நான். நியூ இயர் இதுக்கும் அவருக்கு மங்களாரத்தி கொடுத்துட்டு, ஐயா உன் சமாதிக்கு நான் வரேன் ஐயா, நான் போகக்கூடிய காரியம் அது நல்லபடியாக முடியணும், இது அது ப்ராப்ளம் இருக்குது, அது ஏதாவது ஒரு மிஸ்டேக் ஆகலை அப்படி நினச்சிட்டு நான் போனேன். அம்மனுடைய அருளாலும் ஐயாவுடைய அருளாலும் நல்லபடியாக வெரிஃபிகேஷன் முடிஞ்சு நான் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் முடிஞ்சுது. சரி, முடிஞ்ச உடனே அம்மாவை பார்க்க போகலாம். முதல்ல நம்ம வந்து சமாதிக்கு போயிட்டு அம்மாவை பார்க்கக்கூடாது, நம்ம அம்மாவை பார்த்துட்டு, அம்மானாக்கா நம்ம பிரேமலதா அம்மாவை பார்த்துட்டு ஐயாவுடைய பிள்ளைங்களையும் பார்த்துட்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் எனக்கு ஐயாவுடைய பசங்களை வந்து கருட பகவான் வந்துட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. எப்படி சொர்க்கத்துக்கு வந்து நம்ம ஐயாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ அந்த கூட்டிகிட்டு போகும்போது அந்த பிள்ளைங்க கண்ணில் அந்த கண்ணீர் பார்த்த மாதிரி என் கண்ணு முன்னாடி நிற்குது செல்ல பிள்ளைங்களா. அந்த வீடியோ 100 டைம் பார்த்து நான் அழுதுருக்குறேன். அப்போ எனக்கு என்ன ஆச்சு, இதெல்லாம் பார்த்து அந்த பிள்ளைங்களை போய் பார்க்கணும், அந்த கள்ளம் கபடம் இல்லாத அப்படிப்பட்ட, அதாவது பிறக்கிறப்ப அந்த குழந்தைக்கு என்னன்னு தெரியாது, தாய் முகம் தெரியாது, தந்தை முகம் தெரியாது. உலகத்துலேருந்து நம்ம அதாவது தாய் கருவருந்து வெளியே வந்துட்டோம் அப்படின்றது மட்டும் தான் தெரியும். அப்படிதான் அந்த பிள்ளைங்க முகமும் பார்த்த உடனே எப்படி ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் செல்ல பிள்ளைங்களா, என்ன அப்படின்ற மாதிரி. அப்புறமா சரி போனோம். போன உடனே சில இடங்கள்லாம் உண்மையாகவே உள்ளே கூட விட மாட்டாங்க செல்ல பிள்ளைங்களா. ஆனால் எப்பயுமே சொல்லுவேன், அரசியல் பலம் இருக்கணும், பண பலம் இருக்கணும், படபலம் இருக்கணும். இந்த மூணுத்துக்கு தான் இந்த கலி உலகத்துக்குள்ள மனுஷங்களுக்கு மரியாதை. ஆனால் மனுஷங்களுக்கு மரியாதை சக மனிதர்களும் உரிமை தான், சக ஜனங்களும் மக்களும் எல்லாமே ஒன்று தான் அப்படின்னு நினைக்கிற ஒரே குடும்பம் நம்ம கேப்டன் ஐயா குடும்பம் மட்டும்தான் அப்படின்றது நேருக்கு நேராக யூடியூப் தொலைக்காட்சி மூலிமா என்னுடைய சேனல் மூலிமா நான் வெளியிட்ட வீடியோ மூலிமா நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். அப்போ நின்ன உடனே அம்மா பூஜை பண்ணிட்டு இருக்காங்கம்மா, வருவாங்கன்னு சொன்னாங்க. அதே போல் அம்மாவும் வந்தாங்க. வந்த உடனே அம்மா வந்து கேட்டாங்க, அம்மா காட்டாகிறவங்க கோயிலேருந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து வரணும். ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அம்மா வாங்க, ஐயாவுக்கு உங்கள் கையால் அஞ்சலி செலுத்துங்க. ஃபஸ்ட்டு நான் அவங்க கேட்ட வார்த்தை, அம்மா வாங்க சாப்பிட்டுட்டு போவீங்க அப்படின்னு. கண்டிப்பாகவே நான் சில மீடியாங்க ஏதோ ஏதோ சொல்கிறாங்க, உண்மைகள் என்னன்றது நம்ம நேரில் போய் பார்த்தா தான் தெரியும். ஒருத்தர் ஆகுறாங்க ஆகலைன்றதுக்காக நம்ம என்னென்னவோ போடுறோம். ஆனால் அவங்க போன உடனே மதுரைந்து கோயம்புத்தூர்னு நிறைய இடங்கள்ல தாய் உள்ளவங்க வந்திருந்தாங்க. அப்போ அவங்க எல்லாருமே வந்து கட்சி ஆஃபீஸில் சாப்பிட்டுட்டு போங்க, யாரும் சாப்பிடாம போகக்கூடாது, அந்த வார்த்தை தாங்க ஐயா சம்பாரிச்ச பேரை அம்மா அப்படியே நிறம் மாறாமல் இருக்கிறாங்க. நாங்கள் நினச்சிட்டோம், ஏன்னா எத்தனை இடங்கள்ல போயிருக்கிறோம் இல்லையா, அதனால நாங்கள் நினச்சிட்டோம் ஓகே. ஆனால் அந்த மரியாதை கொடுத்து அம்மா நான் வீடியோ பேசுறேன்னு கூட சொல்ல கிடையாது, வீடியோ பேசுன்னு கூட சொல்லலை. அங்கே நின்ன உடனே அவங்களா கூப்பிட்டு, அம்மா ஃபோட்டோ எடுத்துக்கோங்கம்மா, இதெல்லாம் கண்டிப்பாக முடியாது. ஒருத்தர் ஒருத்தர்லாம் அப்படியே பெரிய இது மாதிரி பேசுவாங்க செல்ல பிள்ளைங்களா. அப்படியே ஃபோட்டோக்கு நிற்கிறதுக்கு இவங்க தான் உலகத்துலேருந்து குதிச்சு வந்த மாதிரியும், இவங்க சராசரி மனுஷங்களா மாதிரியும், இவங்க உடம்புல சிகப்பு ரத்தம் தான் வராத மாதிரியும் அப்படி பேசுவாங்க. ஆனால் இந்த அம்மா அப்படி இல்லவே இல்லை செல்ல பிள்ளைங்களா. என்னை பொறுத்த வரைக்கும் என் மனசில் பட்ட விஷயங்கள நான் வந்து உங்ககிட்ட ஒரு பகிர்வு அது நான் சொல்லிட்டு இருக்கிறேன், அவ்வளோதான். அப்போ அந்த அம்மா வந்துட்டு அவ்வளோ அழகாக பேசினாங்க. அப்புறம் நான் ஒரு 4 வார்த்தை பேசினேன். ஏன்னா நிறைய பேசியிருக்கலாம் அந்த இடத்துல. ஏன் பேசினாக்கா என்ன மாதிரி எத்தனை பேர் வந்திருக்காங்க அந்த இடத்துல, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்களே ஒரு துக்கத்தில் இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து நம்ம அநாகரிகமாக ரொம்ப அவங்கள டார்ச்சர் பண்ணி நிறைய பேசுறது வீடியோல அது இல்லை. அவங்க ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, ஒரு 4 வார்த்தை பேசிட்டு அந்த இடத்துலேருந்து வந்தேன். கண்டிப்பாக இந்த இடத்துல, ஏன்னா அங்கே எனக்கு நிறைய விஷயங்கள் பேச முடியல அப்படின்றதுக்காக தான் இப்போ நம்ம கோயிலாண்ட வந்து பேசினேன். சென்னையிலேருந்து கொஞ்சம் முன்னே தான் செல்ல பிள்ளைங்களா நாங்கள் வந்தோமே. ஆனால் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அங்கே போயிட்டு சமாதி கிட்டே போயிட்டு நாங்கள் வரதுக்கு லேட் ஆகிடுச்சு. அப்புறமா அங்கேருந்து ஐயாவுடைய மலர் தூவி இருந்த பூ எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அந்த பூ வந்து இதில் போட்டிருக்குறோம் செல்ல பிள்ளைங்களா. அது ஏன் போட்டிருக்கிறேன் அப்படின்னாக்கா, எங்கேயாவது சமாதி போனாவோ துக்க காரியனாவே தலைமொழி விட்டு உள்ளே வருவாங்க அப்படின்வாங்க. ஆனால் செல்ல பிள்ளைங்களா, நான் எதுவுமே பண்ண கிடையாது. நான் போயிருக்கிறது வந்து சாமியினுடைய கருவறைக்கு போயிருக்கிறேன். எப்படி சாமி கருவறை வந்து தரிசிக்க போய்க்கிறேன். நம்ம கேப்டன் ஐயா ஒரு அந்த சாமியை வந்து நான் தரிசிக்க போயிருக்கும்போது நான் ஏன் வந்து தலை மொழுகணும்? அதனால் ஐயாவோட பூ எடுத்துன்னு வந்துட்டு இன்றைக்கி என் கோயிலெல்லாம் தீர்த்த தண்ணி போட்டுட்டு இனிமேல் நாங்கள் குளிச்சுட்டு அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு எல்லா வேலையும் செய்யணும் அப்படின்னு எங்கள் ஐயா இடத்துல இருக்கக்கூடிய அந்த மலர் தூவி இருக்கிற அந்த பூவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி குடத்துல தண்ணி போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். இனிமேல் தான் செல்ல பிள்ளைங்களா நாங்கள் குளிச்சுட்டு அம்மனுக்கு எல்லாம் அபிஷேகம் பண்ணி வருஷம் பிறப்பதும் நாங்கள் எந்த இதுவும் செய்யலை. அம்மாவுக்கு தோரணைகள் கட்டலை, வாழை மரம் கட்டலை, அபிஷேகம் நடக்கலை. நான் எனக்கு ஒரே முடிவு, ஐயா சமாதிக்கு போயிட்டு வந்து தான் என் அம்மா கருவறைக்கு எல்லாம் செய்யணும், அப்புறம் ரெண்டு சாமியும் நான் சேர்ந்து அந்த பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த அம்மாவுடைய பணிவான பேச்சுக்கள், அன்பான அந்த முகங்க, என் வீடியோ பின்னாடி அவங்க நின்றுட்டு இருக்கும்போது அந்த வீடியோ ஒரு 10 டைம் பார்த்துட்டு என் சேனல் வீடியோவே அந்த கண்ணில் அவங்க வலி தெரியுது, அந்த ஆதங்கம். நியூ இயர் கூட பண்ணலம்மா ஐயா இல்லாதனால, அது எவ்வளோ பெரிய ஒரு வலி. ஆனால் இந்த வருஷம் யாராலுமே மறக்க முடியாத, அதாவது உண்மையான நம்ம கேப்டன் ஐயாவுடைய மக்கள் ஆகட்டும், தொண்டர்கள் ஆகட்டும், ரசிகர்கள் ஆகட்டும், அவங்கள வழிபடக்கூடிய பக்தர்களாகட்டும். நான்லாம் பக்தர் தான். எனக்கு வந்து அரசியல்லாம் எனக்கு அப்பா அது என்னன்னு தெரியாது, நமக்கு வேண்டாம் வேண்டாம். சினிமா நடிகர் அது நமக்கு வேண்டாம், அது நம்ம அந்த பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன். இதெல்லாம் தாண்டி என் சாமி அவர், அதுதான் எங்கள் சாமி, அவர் எங்கள் குலசாமி அது. அப்போ சரி நாங்கள் அதுதான் நினைக்கிறேன். அதை மாதிரி எத்தனையோ பக்தருங்கள் நம்ம கேப்டன் ஐயாவுக்கு இவ்வளோ பேர் சொத்தை அவர் சம்பாதிச்சிட்ட சமூக வலைத்தளங்களில் எப்படி உன்னதமான பேர் எடுத்த ஒரு மா மனிதர் நம்ம தமிழ்நாட்டில் யாருன்னாக்கா நம்ம கேப்டன் ஐயா மட்டும்தான். இவரை பற்றி பேசினா நிறைய பேசிட்டு போகலாம். நான் அதுதான் நினச்சேன். இன்னி வரைக்கும் நேரில் ஐயாவை பார்த்ததில்ல, அவர்கிட்ட நான் எந்த உதவி வாங்கினதில்லை, இல்லை நேரடியாக தேடி போனதில்லை. எந்த அளவுக்கு ஒரு மக்கள் மனசில் அப்படி உட்காந்துருந்தாக்கா எனக்கு அவர் ஃபோட்டோ வச்சு நாங்கள் வழிபட்டு அவரும் எங்கள் கடவுளில் ஒருத்தர், எங்கள் குலசாமியில் ஒருத்தர், குலசாமி தான் அப்படின்னுட்டுன்னு நாங்கள் அந்த அளவுக்கு இருக்குன்னாக்கா அவருடைய செஞ்ச நன்மைகள் தான் எனக்கு. அதாவது கருட பகவான்றது எல்லாருடைய சாவுக்கெல்லாம் போய் போவாது செல்ல பிள்ளைங்களா, அந்த சாமியே கூட்டிகிட்டு போயிருக்குது பார்த்தியா. அதுதான் வந்து நம்ம ஐயாவுடைய குணங்களுக்கான ஒரு முடிவே. அந்த ஜீவ சமாதி பார்த்த உடனே எங்களுக்கு ரொம்ப மன வருத்தம் செல்ல பிள்ளைங்களா, எவ்வளோ பாதுகாப்பு அந்த இடத்துல. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னன்னாக்கா, அம்மாவுக்கு பிரேமலதா அம்மாவுக்கு கோடான நன்றிகள் பலமா. நிச்சயமாக வந்து என்ன சொல்கிறதுனாக்கா, எல்லாருக்கும் அனுமதி கொடுத்துருக்குறாங்க வீடியோஸ்க்கு, ஃபோட்டோஸ்க்கு. இதுதாம்மா ஒரு உண்மையான தாய் உள்ளம். ஏன்னாக்கா அது வீவர்ஸ் போட்டு லைக் வரட்டு அது ரெண்டாவது விஷயம். அதில் வந்து யார் லட்சம் கோடி வந்து வாழ போகிறது இல்லை. ஏன்னா இது வந்து மறையாத ஒரு விஷயங்கள் வந்து ஃபோட்டோ வீடியோஸ்ன்றது. சில இடங்கள்லாம் போனால், மோ ஃபோட்டோ எடுக்காத வெளியே போ, மோ அங்கே நிற்காதீங்க இப்படி போ, அப்படி ஒரு கேவலமாக நடத்துவாங்க. ஏய் தூ தள்ளு அப்படின்னு ஒரு அநாகரிகமாக நடத்துக்குவாங்க. நான் எல்லா இடத்துலையும் நான் பார்த்துட்டேன் செல்ல பிள்ளைங்களா, வெளிப்படையாக சொல்கிறேன். எங்கேயுமே அந்த மரியாதை கொடுக்கறதில்ல. ஆனால் ஐயா சமாதி கிட்ட ஆகட்டும், வீட்டுக்கிட்ட ஆகட்டும், சரியான மரியாதை அங்கே சேவை செய்யக்கூடியவங்களாகட்டும், அங்கே அந்த அம்மாவுக்கு வேலை பண்ணிட்டு இருக்கவங்க சரி, அங்கே ஜீவ சமாதி என்னுடைய ஃபோன் வாங்கி அவங்க வீடியோ பிடிச்சாங்க செல்ல பிள்ளைங்களா. அங்கே செக்யூரிட்டி ஐயாவுக்கு அந்த சமாதி கிட்ட இருக்கிறவங்களா உண்மையிலே வார்த்தையிலே இல்லை. உள்ளே கூப்பிட்டு பூவள்ளி போடுங்கம்மா ஐயா மேலே அப்படின்றாங்க. ஆனால் வேறு இடங்கள்லாம் ஒரு என்னவோ ஒரு கீழ்த்தரமாக போ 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 அப்படி போ போ போன்னுவாங்க. ஆனால் கண்டிப்பாக நான் இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான மாமனிதரை நான் இந்த கலி உலகத்தில் நான் பார்க்கலப்பா. இந்த அதுதான் கலி உலக கர்ணன்னு அவருக்கு பேர் வச்சுருக்காங்க போல இருக்கு செல்ல பிள்ளைங்களா. அதுதான் என்னால் சொல்ல முடியும். ஆனால் உண்மையிலேயே அது பெரிய விஷயமா. எத்தனையோ ரசிகர்கள் இருக்குவாங்க அந்த இடத்துல. ஒரு வீடியோவில் ஒரு ஃபோட்டோ இல்லைனாக்கா அவங்க எவ்வளோ வருத்தப்படுவாங்க. எல்லாருக்கும் ஒரு ஆசை தானம்மா, ஐயா கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும், அம்மா கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும், அம்மா கூட ஒரு வீடியோ பேசணும், அவ்வளோ கனவுகளோட தான் வராங்க. ஆனால் அந்த உணர்வுக்கு மதிப்பு கொடுத்து எல்லாருமே வாங்க ஃபோட்டோ எடுத்துக்குங்க, வாங்க வீடியோ எடுத்துக்குங்க. முகமே சுளிக்கல, அவ்வளோ வழியிலும் அவங்க நின்றுட்டே இருக்காங்க. நின்றுட்டு அம்மா நீங்கள் வாங்க, அம்மா நீங்கள் வாங்க, நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க, அப்பா பாப்பா நான் இந்த மாதிரி பார்க்கல. ஆனால் ஏன் அந்த சில மீடியாங்க அப்படி சொன்னாங்களே எங்களுக்கு அது தெரியல. ஆனால் நேரில் பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. பிடிச்சி போய் உண்மையிலே அந்த பிள்ளைங்க முகங்கள்லாம் பார்க்குறதுக்கு நான் சொல்லுவேன் இல்லையா, கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும். அப்படிப்பட்ட வாழ்ந்தவருடைய மனிதர் வீட்டில் நான் அங்கே போய் கால் வச்சு இது வந்தது, அவங்கள பார்த்தது, அவங்களோட வீடியோஸ் போட்டது, சமாதி கிட்ட போய் வந்ததுக்கு நான் கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும். இந்த 2024ல் என்னுடைய வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் வலிகள் எல்லாம் நான் தூக்கி தூர போட்டு சொல்வார் என்னவோ சொல்லட்டும், நம்ம போகிற வழி போகலான்றத ஐயாவுடைய ஒரு கருத்தை என் மனசில் எடுத்துட்டு இனிமேல் நம்ம போகிற வழி பார்க்கணும். யார் யார் பற்றி நம்ம பேச வேண்டாம், யார் என்னவோ பேசிட்டு போட்டோம், நம்மளுக்கு இது மேலே எதுவுமே தேவையில்லை. அப்படி வாழ்ந்த மனுஷனே இப்போ உயிரோட இல்லை இல்லை செல்ல பிள்ளைங்களா. லட்சக்கணக்கான கோடி மக்களுக்கு நல்லது பண்ண அந்த கலி உலக கர்ணனே இன்னைக்கு உயிரோட இல்லை. நம்மளாம் அதில் ஒரு ஆளே இல்லை செல்ல பிள்ளைங்களா. அப்படியேப்பட்டவங்க முன்னாடி நம்மளதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் உண்மையிலே அந்த அம்மாவுக்கு இந்த என்னுடைய பிள்ளைங்க என் வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக ஐயாவுடைய குடும்பம் பல்லாண்டு வாழணும். அந்த ரெண்டு பெத்து எடுத்திருக்காங்க பார்த்தியா, முத்துங்க, கள்ளம் கபடம் இல்லாத ஒரு தங்க கட்டிங்களை பெற்றிருக்காங்க பாரு. அவங்களுக்கு நல்லபடியாக திருமணம் முடிஞ்சு அவங்களுக்கு பிறக்க போகிற முதல் ஆண் வாரிசு நம்ம கேப்டன் விஜயகாந்த் ஐயாவா பிறக்கணும், பிறக்குவார். இது அம்மா அருள்வாக்காவே நான் கொடுக்குறேன். ஆண் மகனை பெற்று எடுக்கணும், அந்த ஆண் மகன் நம்ம கேப்டன் ஐயாவா பிறக்கணும். நிச்சயமா அது கூடிய சீக்கிரம் நடக்கும். அம்மா வந்து எப்பயுமே இவ்வளோ நல்லது செஞ்சவங்கள ஒரு முறை கூட நம்ம உட்கார வச்சு அழகு பார்க்கல. கண்டிப்பாக இது அரசியலில் நான் குறிப்பிட்டு பேசல. ஒரு முறை அந்த தாய் உள்ளத்தை நம்ம உட்கார வச்சு அழகு பார்க்கணுன்னு என் அம்மா கிட்ட நான் வேண்டிக்கிறேன் செல்ல பிள்ளைங்களா. என் மனசில் பட்டதை சொல்கிறேன். அந்த தாய் உள்ளம் வரணும், வரணும். இந்த தமிழகத்து மக்களுக்கு ஒரு நல்லது செய்யணும். அந்த அம்மா அவங்க வரணும், வந்து நிற்கணும், நிற்கணும். நம்ம ஐயாவுக்கு செய்யக்கூடிய ஒரு நன்றி கைமாறு ஒரு நல்லது அப்படின்னாக்கா நீங்கள் நல்லது நினச்சிங்க. அவர் உயிரோடு இருக்கும் போது தான் யாரும் நம்ம எதுவுமே பண்ண கிடையாது. இந்த வீடியோ நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்னு தெரியல. இந்த முறை நம்ம ஒரு நன்றி கடன் செலுத்துகிறோம் அப்படின்னாக்கா நான் அம்மாவை வச்சோ அம்மாவுடைய பிள்ளைங்க ஐயாவுடைய பிள்ளைங்களை வச்சு சொல்ல, நம்ம ஐயாவுக்கு ஒரு சிறப்பான ஒரு அஞ்சலி நம்ம செலுத்துகிறோம், அவருக்கு ஒரு ஆத்மா சாந்தி அடைய வைக்கிறனாக்கா கண்டிப்பாக வரக்கூடிய நம்ம அம்மா வரணும், அம்மாவுடைய பிள்ளைங்க வந்து நிற்கணும், இந்த மக்களுக்கு பலன் அடையணும். இதுதான் செல்ல பிள்ளைங்களா அம்மா அருள்வாக்காவா நான் சொல்லியிருக்கிறேன். எனக்கு தெரியல, என் மனசு தோணுச்சு சொன்னேன். என்னென்ன செல்ல பிள்ளைங்களா, நான் சொன்னால் நடக்கும். ஏன்னா என் நாக்கு அந்த மாதிரி செல்ல பிள்ளைங்களா, அது என்னன்னு தெரியல செல்ல பிள்ளைங்களா. சின்னதாக ஒரு சும்மா ஒரு ஒரு வாய் வார்த்தைக்கு விளையாட்டுக்கு ஒரு பொய் சொன்னோட உண்மையாயிடும் என் வாழ்க்கையில். ஒரு சும்மா ஒரு பழத்தை எடுத்து இதை கொடுத்துட்டா இது முடிஞ்சிடுது போ போன்னுடுவேன், அப்படியே முடிஞ்சு போயிடும். அந்த மாதிரி என் வாக்கு என் சொல்லு என் நாக்கில் அவள் சரஸ்வதி உட்காந்துருக்காளோ அது எனக்கு தெரியாது. ஆனால் நானே என்ன நம்ப மாட்டேன் செல்ல பிள்ளைங்களா. நீங்கள் சொல்கிறீங்களா என்னைய நான் நம்புறதில்ல, அப்புறம் எப்படி? ஆனால் நான் சொல்கிறது மட்டும் எப்படி நடக்குதுன்னு தெரியல. அந்த இதுதான் இப்போ நான் சொல்கிறேன். மீண்டும் ஐயா இருக்கும்போது அவருடைய உணர்வுக்கு நம்ம மரியாதை கொடுக்கல, அவருடைய அன்புக்கு நம்ம விலை கொடுக்கல, அவருடைய பாசத்தை நம்ம மதிக்கல, அவரை உலக மக்கள் தமிழ்நாடு நம்ம இழந்துட்டோம், இனி நம்ம இழக்கக்கூடாது அப்படி நம்ம நினச்சாக்கா அவங்கள நம்ம உட்கார வைக்கணும் செல்ல பிள்ளைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். இதை வந்து நான் எதை குறிப்பிட்டோ என் மனசில் வச்சு பேசலை, என் பிள்ளைங்களுக்கு இந்த வீடியோ பதிவிட்டிருக்கிறேன், அவ்வளோதான். அம்மா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிம்மா. ரொம்ப ஒரு அடக்கமான ஒரு மனைவியாக ஐயாவுக்கு கிடச்சிருக்கீங்க. ஐயா சொல்லுவாருமா ஒரு வீடியோவில், அதாவது மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க. ஆனால் கண் கண்ட தெய்வமே தன் கணவன் தான் சொல்லுவாங்க. ஆனால் ஐயா சொல்லியிருக்க ஒரே வார்த்தைனா, நான் கண் கண்ட தெய்வமே என் மனைவி தான் சொல்லியிருக்கிறாரு. அந்த வரியெல்லாம் எந்த ஒரு ஆண் மகனும் சொல்லியிருக்க மாட்டாங்க. எப்படி அதாவது நான் கண் கண்ட தெய்வமே என் மனைவி தான், என் மனைவி தான் எனக்கு எல்லாமே அப்படின்ற ஒரு வார்த்தை ஒரு ஆண் மகன் ஒரு வரி எழுதியிருக்காருன்னா அது நம்ம கேப்டன் விஜயகாந்த் ஐயா மட்டும்தான். யாருமே இப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க. அந்யோன்யமாக புரிஞ்சுட்டு காலம் காலமாக 99 வருஷம் சரி 88 வருஷம் சரி கணவன் மனைவி வாழ்கிறவங்க கூட அந்த வார்த்தையை சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் அவர் வாழ்ந்த வாழ்க்கை யாருக்குமே பிடிக்கல, பொறாமை ஆயிடுச்சு. ரொம்ப நல்லவராக வாழ்ந்ததுனால. 100க்கு 100ல் ஒரு மனுஷன் பாதி தான் நல்லவனாக இருக்கும். ஆனால் இவர் 100க்கு 100 உண்மையாகவே இருந்துட்டார். அந்த மாதிரி இந்த மனுஷனுக்கு கண்டிப்பாக அந்த குடும்பத்தை போய் பார்த்ததுல நிச்சயமாக எனக்கு அவ்வளோ சந்தோஷம். என் கஷ்டங்கள் ஆயிரம் இருக்கட்டும், எனக்கு அங்கே போய் வந்ததில் எனக்கு ஒரு பெரிய பாக்கியமாக நான் நினைக்கிறேன். போதும் செல்ல பிள்ளைங்களா, வாழ்க்கையில் இதுவே போதும். இனிமேல் வந்துட்டு எனக்கு என்ன அம்மா வழி கொடுக்குறாள் அதை நான் எப்பயுமே சொல்லுவேன். என்னுடைய கர்ம வினை என்னைக்கு தீர்ந்து நான் நல்ல நிலைமைக்கு வரணும், அது அப்படியே நடக்கட்டும். அதை பற்றிலாம் நான் யோசிக்கலை. எனக்கு இது இவ்வளோ கஷ்டத்துக்கு முன்னாடி இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லைன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இவ்வளோ பேர் உன்னதமான மாமனிதரே ஒரு தமிழ்நாட்டில் பெரிய ஒரு இழப்பாயிடுச்சு நம்மளுக்கு. இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. சரி செல்ல பிள்ளைங்களா, சரி அம்மா நீங்கள் வருவீங்க. இந்த காட்டார் அம்மாவுடைய வாழ்த்துக்கள்மா. கேப்டன் ஐயாவுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல் ஐயா. நீங்கள் இருக்கும்போது உங்களை யாரும் உட்கார வச்சு அழகு பார்க்கலைங்க ஐயா. நீங்கள் போயிட்டீங்க. கண்டிப்பாக உங்கள் ஆத்மா சாந்தி அடையிறதுக்கு நிச்சயமாக மக்களுடைய பேர் ஆதரவு உங்களுக்கு தான் இருக்கும். உங்கள் தொண்டர்கள்லாம் உண்மையானவங்க ஐயா, நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. ஏன்னா கருட பகவானை நீங்கள் சுற்றிட்டு இருப்பீங்க அந்த இடத்துல. மக்களுக்கு நல்லது செய்யணும், நம்மளும் விட்டுட்டு அனாதையாக வந்துட்டோம், அந்த தமிழ்நாட்டு மக்களை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற வருத்தத்தோடு தான் போயிருப்பீங்களே தவிர பொண்டாட்டி பிள்ளைங்களை நினச்சி நீங்கள் கஷ்டப்பட்டுலாம் போயிருக்க மாட்டீங்க ஐயா. எனக்கு அப்படி தான் தோணுது. நேற்று உங்கள் சமாதி தொட்டு பூ அள்ளி போட்ட உடனே நீங்கள் என்கிட்ட பேசின ஒரு வார்த்தை என் மனசுக்கு, லட்சம் பேருக்கு அருள்வாக்கு சொல்கிறேன், இந்த நாவினால சொல்கிறேன், எனக்கு அங்கேருந்து ஒரு ஒளி, ஒளினாக்கா என் மனசுக்கு இதில் ட்ராமா நடிக்க எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. ஏன்னா நான் என் அம்மாவோட பேசுகிறவன், என் காட்டாகிற தாயோட நான் குரல் கொடுத்து என் செவினால நான் காது அப்படியே கேட்டு உத்து கேட்டு அது என்னன்னு நான் கேட்குறவன். நேற்று ஐயா பூ அள்ளி போடும்போது அவர் அப்படியே சொல்கிற ஒரு வார்த்தை என்னன்னாக்கா, என் மக்கள் என் மேலே வச்சிருந்த நம்பிக்கை வந்து நான் உங்களை அனாதையாக விட்டுட்டு வந்துட்டேன், இன்னும் நான் நிறைய செய்ய வேண்டியதெல்லாம் இருக்குது, அவர் செஞ்சதே அளவுக்கு மீறி செஞ்சுட்டாரு, இன்னும் நான் செய்ய வேண்டியதெல்லாம் என் மக்களுக்கு இருக்குது, அதுக்குள்ளே என்னை வந்து கூப்பிட்டுட்டாங்கம்மா கடவுள் அப்படின்னு சொல்ல மாதிரி ஒரு குரல் எனக்கு அந்த இடத்துல. உண்மை செல்ல புள்ளிங்களா, இத்தனை தாய்ங்களை வச்சுன்னு பொய்யான அருள்வாக்கு நான் சொல்ல மாட்டேன். இத்தனை சாமி வச்சுட்டு சுற்றி அகிலம் ஆளக்கூடிய எல்லா சர்வேஸ்வரி எல்லாரையும் வச்சுட்டு நான் பொய் சொல்ல மாட்டேன். உண்மையாகவே அவர் சமாதியில் நிற்கும் போது எனக்கு அந்த வார்த்தை என் காதில் விழுந்த மாதிரி ஒரு வழி. என் மக்களை மட்டும் நான் விட்டுட்டு வந்துட்டேன், என் பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டுட்டு வந்தேன்னு சொல்ல கிடையாது. என் மக்கள், என்னுடைய தொண்டர்கள், என்னுடைய உண்மையானவர்களை நான் விட்டுட்டு வந்துட்டேன், நான் இல்லை இவங்க எப்படி இருக்குவாங்க அப்படின்ற ஒரு குரல் கேட்டுட்டு இருந்த மாதிரி எனக்கு ஒரு வழி. சரி செல்ல பிள்ளைங்களா, இதெல்லாம் வந்து எந்த ஒரு உள்நோக்கம் நடிக்கணும் எதுவும் அவசியங்கள் எனக்கு கிடையாது. நடிக்கணும் உள்நோக்கம்லாம் இருந்திருந்தாக்கா அந்த 10 வருஷத்தில் ஆன்மீகத்தில் பெரிய ஆள் யாருனாக்கா காட்டார் ஓம் சக்தி அம்மா தான். யார் ஏமாற்ற தெரில, யார்கிட்டையும் நடிக்க தெரில, யார்கிட்டையும் பிடுங்க தெரில, எப்படி வாழணும்னு எனக்கு தெரியல, என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல. நான் நினச்ச விஷயம் எல்லாமே கோயிலுக்கு கட்டணும்னு நினச்சேன், மக்கள் நல்லதாக நினச்சேன், நான் சொல்கிறது நடக்குதுன்றதான அந்த பழத்தை கொடுத்து அனுப்புகிறேன். இவ்வளோ தான் என் லைஃப் போயிட்டுருக்குது. இதனால் எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை செல்ல பிள்ளைங்களா, அப்படிதான் இருக்கிறேன், எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் கண்டிப்பாக எனக்கெல்லாம் கடவுள் கொடுத்தா எங்கள் ஐயா மாதிரி நானும் செய்வேன்.
எனக்கு எங்கள் ஐயா மாதிரி நான் எல்லாமே பண்ணிட்டு போவேன். ஏழை மக்களுக்கு எல்லாமே நான் செய்வேன் செல்ல பிள்ளைங்களா. எனக்கு கொடுத்தா அதை நான் பண்ணுவேன். சரி, இதில் வந்து இன்னுமே நடிக்கிறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லை செல்ல பிள்ளைங்களா. நடிக்கும்னு நினச்சின்னா இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ பெரிய கோயிலை கட்டினேன். எனக்கு அந்த பணத்தை வச்சு ஃப்ளாட் ஃப்ளாட்டாக கட்டி பெரிய ராணி மாதிரி வாழ்ந்துருக்கலாம் இல்லையா? கோயில் எதுக்கு நான் வந்து கட்டணும்? சரி விடுங்க செல்ல பிள்ளைங்களா, சொல்கிறவங்க சொல்லட்டும். எப்படியே இப்போ ஐயா அப்படி வாழ்ந்த மனுஷனே போயிட்டாரு, நம்மளாம் அதில் 1% கூட இல்லை. அதனால தான் செல்ல பிள்ளைங்களா. அதுக்கப்புறம் இன்னொரு இந்த வீடியோ மூலியமாகவும் இன்னொரு வீடியோ வார்த்தை சொல்லிடுறேன். மைசூரில் அனிதான்ற என் செல்ல தாய் செல்ல மகள், அம்மா உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் பலமா. ஏன்னா ஊனமுற்ற குழந்தைங்களுக்கும் வயசான அம்மாமாருங்களுக்கும் எல்லாத்துக்குமே எனக்கு கொரியர் புடவை துணியெல்லாம் அனுப்பியிருக்காங்க. கிட்டத்தட்ட 2 பாக்ஸ் அளவுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அடுத்த வீடியோவாக அது வரும் செல்ல பிள்ளைங்களா. அந்த தாய் உள்ள நல்லா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துங்க. சரி செல்ல பிள்ளைங்களா, இனிமேல் எல்லாம் அபிஷேகம்லாம் பண்ணணும், நேரம் இல்லை. ஏன்னா நாங்களும் ரெடி ஆகணும். அங்கேருந்து வந்த ஒரே மயக்கமாக எல்லாருக்கும் டயர்ட் ஆகிட்டு எல்லாம் ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் உட்காந்துட்டோம். இனிமேல் எல்லாம் கோயிலெலாம் சுத்தம் பண்ணிவிட்டு எல்லாமே ரெடி பண்ணோம். சரி செல்ல பிள்ளைங்களா, எனக்கு ஏன்னா அங்கே போய் வந்தது அம்மா பற்றி ஒரு 2 வார்த்தை பேசணும்னு தோணுச்சு. ஏதாவது குற்றம் குறைகள் இருந்தாக்கா எல்லாம் ஏற்றுக்குங்க செல்ல பிள்ளைங்களா. என்னவோ இனிமேல் வந்து நம்ம கோவப்படக்கூடாது, இனிமேல் அமைதியாக இருக்கணும். எப்படியே போகட்டும், என்ன இருந்து என்ன செல்ல பிள்ளைங்களா எடுத்து போப்போம். அவ ஐயா சொல்கிறல, பிறக்கும் போதும் எதுவும் கொண்டு வர்றதில்லை, போகும்போதும் எதுவும் கொண்டு போகிறதில்ல. அதனால் இருக்கிற வரைக்கும் யார் மனசு கஷ்டப்படுத்தாமல் அப்படியே போகிறோம் செல்ல பிள்ளைங்களா. ஏதாவது இதுக்கு முன்னாடி யார் மனசு அது கஷ்டப்படுத்தி ஏதாவது நான் பேசியிருந்தாலும் இந்த வீடியோ மூலியமாகவும் அந்த கஷ்டத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு என்ன என்னுடைய வழிங்க செல்ல பிள்ளைங்களா, அவ்வளோதான். மற்றபடி வந்து யாரும் எதுவும் பேசணுன்ற அவசியங்கள் எண்ணங்கள் எனக்கு கிடையாது. நான் உண்மையாக தான் செல்ல பிள்ளைங்களா ஒரு ஒரு சாமிங்களை நான் உருவாக்கணும், பொய்யெல்லாம் நான் உருவாக்க கிடையாது. யாரும் ஏமாத்தலாம் நான் கட்டலை செல்ல பிள்ளைங்களா. நான் கஷ்டப்பட்டு எவ்வளோ வழி நான் சுமந்து கட்டின கோயில், என் கோயிலுக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்தும் போதுனால தான் நான் கோவத்தை வெளிப்படுத்திருக்கிறேன். அந்த கோவம் கூட தப்பாக பேசினாங்க, பஜ்ஜி அறிவோ சரியில்லை அவ சரி ஓகே பரவாயில்ல, அதனால் ஒரு பிரச்சனை இல்லை செல்ல பிள்ளை. முடிஞ்சது முடிஞ்சதாகவே இருக்கட்டும். இனி வரும் வருடங்களில் நல்ல எண்ணம் நல்ல புத்திகளோடு வாழ்ந்து அந்த அம்மனுக்கு சேவை செஞ்சு என்ன நாடி நம்பி வர மக்களுக்கு நான் கொடுக்குற வாக்கு பளிச்சு அவங்க நல்லது நடந்தால் போதும். அனைவருக்கும் நன்றி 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 செல்ல பிள்ளைங்களா.